Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தென்னை சார்ந்த பொருட்களை பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என அமைச்சர் mrk Panneerselvam வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்களால் தென்னை சாகுபடி செய்யும் விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் கையேடு நூலாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்நூல் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள பள்ளிக்கல்வித்துறை கூட்ட அரங்கத்தில் வெளியிடப்பட்டது. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் mrk Panneerselvam நூலை வெளியிட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியின் போது அமைச்சர் சாமிநாதன் பேசுகையில், இந்தியாவிலேயே தென்னை சாகுபடியில் தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீண்ட நாள் பயிர் என்பதன் அடிப்படையில் நோய் தாக்கத்தால் தென்னை விவசாயம் பாதிக்கப்படுகிறது. இன்னும் விழிப்புணர்வை மேற்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் இந்த கையேடு வெளியிடப்பட்டுள்ளது. நிச்சயம் இது விவசாயிகளுக்கு பயன்படும். ஊடுபயிர் மற்றும் நீர்ப்பாசன முறைகள் தொடர்பான விவரங்கள் இந்த கையேட்டில் இடம்பெற்றுள்ளது என்று அவர் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து தாமோ அன்பரசன், mrk Panneerselvam ஆகியோர் பேசினர்.
தென்னை விவசாயியை பொறுத்தவரையில் அதிக அளவில் இப்போ கிட்டத்தட்ட தமிழகத்தில் கிட்டத்தட்ட 30% மேல் 40% தென்னை விவசாயிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சென்னை தென்னையை பொறுத்தவரையில் அது விலையை நிர்ணயம் செய்வது வந்து ஒன்றிய அரசு. அதுதான் போராட்டம் MSP வேண்டும், என்ன நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வளர்த்து விவசாய மக்கள் மத்தியில் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இப்போ விவசாயி இப்போ வந்து கடந்த கூடுதலாக கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று முதல்வர்கள் பரிந்துரைத்து விலையை அங்கே அனுப்பினார் ஒன்றிய அரசு. அது 108 ரூபா கொப்பரை தேங்காய் 108 ரூபாய் என்பதை இப்போது சற்று உயர்த்தியிருக்கின்றார்கள். 116 இப்போ எவ்வளோ கொப்பரை 8 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது வந்து இப்போது வந்து இப்போ நாங்கள் அதிகமாக அளவுக்கு ஆண்டுதோறும் கொள்முதல் நாப்பெட் அந்த இது மூலமாக நிறுவனத்தின் மூலமாக கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு கடந்த ஆண்டு 60,000 மெட்ரிக் டன் 60,000 டன் கொப்பரை தேங்காய் இப்போ பண்ணுவதற்கு உத்தரவிட்டு இப்போது கூடுதலாக வேண்டும் என்று கடிதம் ஒன்றிய அரசுக்கு அனுமதி அளித்து கேட்டு அதுவும் அனுமதி அளித்திருக்கின்றார்கள். ஆக இந்த நிகழ்ச்சி இந்த வந்து இப்போ அதுக்கு கொப்பரை தேங்காய் பொறுத்து இப்போ விலையும் அதிகரித்திருக்கிறது. ஆனால் இப்போ வெளி மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் விவசாயிகள் இப்போ கொஞ்சம் அந்த கொப்பரை தேங்காயை கொள்முதல் செய்வதற்கு நாங்கள் ஒன்று நம்முடைய அரசு நடவடிக்கை எடுத்து அதற்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் வெளி வரத்து இன்னும் வரல. ஆக இப்போ வந்து தேங்காய் விலை இப்போது உயர்ந்து கொண்டிருக்கிறது. தேங்காய் விலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. அது விவசாயிகள் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
தொழில்துறை அமைச்சர் இருக்காங்க சார்.
சமீபத்துல இந்த மழை பாதிப்புனால சில இடங்கள்ல இந்த பயிர்கள்லாம் சேதமடைஞ்சிருந்தது. அதை பத்தி
எந்த மழை?
கடந்த மாதம் ஒரு சில மாவட்டங்கள்ல.
சமீபத்துல கடந்த ஒரு 2 வாரத்துல பெய்த மழை காரணமா டெல்டா பகுதி எல்லாமே விவசாயங்கள் சேதமடைந்திருந்தது.
இது வந்து வறட்சி வெள்ளம் அடைகின்ற அளவுக்கு மழை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ மழை பெய்யுது சென்னையில், உடனே அது இப்போ ட்ரைன் ஆகிடுது. இதுதான் இப்போ வந்து அடர் மழைங்கும்போது போனால் பாதிப்புகள் அதிகமாக வரும். அந்த அளவுக்கு வறட்சியை இப்போ தாங்கக்கூடிய வறட்சி, அதிகமான வறட்சி காலத்தில் இந்த மழை இப்போது வந்து நமக்கு ஒரு தென்றல் மாரி வீசியிருக்கிறது. பாதிப்புகள் இப்போ இருக்காது. இப்போ பாதிப்புகள் இப்போலாம் வந்து பயிர் வந்து பாதிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. இருந்தாலும் நாங்கள் அந்த துறையினுடைய வேளாண் துறை அதிகாரிகளை அங்கே ஆய்வு செய்ய அனுப்பியிருக்கின்றோம். ஆனால் இப்போ வந்து
இப்போ சார், தொழில்துறை அமைச்சர் இருக்காங்க சார். இப்போ நம்ம தென்னை விவசாயிகளுக்கு வேறு என்ன மாதிரி தொழிலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க? ஏன்னா நிறைய வந்து இந்த கயிறு திரிக்கும் சரி, மற்ற அந்த உரம் தயாரிக்கிறதுக்கும் சரி, இவங்களுடைய உதவி எந்த மாதிரி இப்போதைக்கு இருக்குது?
இப்போ தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலையும் ஒரு ஆண்டுக்கு 2156 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்கிறோம் தென்னை பொருட்கள். இந்த பித்து,
ம் ம் கயிறு.
கயிறுகள் அது மாதிரி எல்லாம் பண்ணுறோம். அது இல்லாத 5361 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு வருஷத்துக்கு தென்னை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இப்போ நம்ம அரசு வந்ததுக்கப்புறம் பேராவூரணி, பொள்ளாச்சி, கே பரமத்தி,
கடைசி நிகழ்ச்சி பொள்ளாச்சியில்
குண்டடம், உடுமலைப்பேட்டை ஆகிய 5 இடங்களில் 42 கோடியே 38 லட்சம் ரூபாய் மதிப்பில் கயிறு குழுமங்கள் அமைக்கிற பணி இப்போது நடைபெற்று வருகிறது.
முதல்ல ஆரம்பித்தோம். மார்ச் 13.
கயிறுக்குன்னு தனி கொள்கையை உருவாக்கியிருக்கிறோம். அது இல்லாத டேன் கயிறு திட்டத்தை நம்ம கோயம்புத்தூரில் ஏற்படுத்தி பிரமாதமாக இப்போ நடந்துட்டு இருக்குது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் மாசு கட்டுப்பாடு விதிமுறையின்படி பின்பற்றி தரமான கயிறு பித்து தயாரிப்பதற்கு இப்போ ஷெட்டு போடுறதுக்கு நாங்கள் மானியம் கொடுக்குறோம். ஆக இப்பேற்பட்ட பணிகளை நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டுகளில் தென்னை மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிற அந்த பொருட்களுக்கு அதிக விலை வெளிநாடுகளிலே தமிழகத்திலே கிடைக்க வேண்டும், அந்த தென்னை பயிர் செய்கிற விவசாயிகள் சிறப்பாக வாழ்ந்திட வேண்டும் என்று இப்பேற்பட்ட பணிகளை நம்முடைய அரசின் மூலமாக நாங்கள் செய்து வருகிறோம்.